அதெல்லாம் நாங்கள் சொல்ல வரல. எஸ்பி சார் தான் எடுத்திருக்காங்க ரிமாண்ட், அவரை வந்து எடுத்து என்கவுண்டர் பண்ண போகிறாருன்னு சொல்கிறாங்க. நாங்கள் எஸ்பி சார்கிட்ட போய் சொன்னோம்னா எங்களுக்கு நீதி கிடைக்குமா? எஸ்பி சாருக்கு மேலே யார் இருக்காங்க ஹை ரேஞ்சில்? மாவட்ட ஆட்சியர். அதனால மாவட்ட ஆட்சியரை நாங்கள் சந்திக்க வந்திருக்கோம். மாவட்ட ஆட்சியர் தகவல் சொன்னால் தான் அவங்க அவங்களுக்கு தகவல் சொல்லுவாங்க. அவர் உயிரை காப்பாற்றலாம், திருந்தி வாழணும்னு நினைக்கிறாங்க.
பண்ணி சொல்றோம், நீங்க ஒரு ஓரமா உட்காருங்க, ஒரு ஓரமா உட்காருங்க.
எவ்வளோ நேரம்
நாங்க செக் பண்ணிட்டு சொல்றோங்க, நாங்க செக் பண்ணிட்டு சொல்றோம், நாங்க கேட்டு சொல்றோம்.
எவ்வளோ நேரம் ஆகும்?
நாங்களும் வெயிட் பண்ணிட்டு தான் இருக்கிறோம்.
தகவல் நான் ஏத்துக்கிறேன். சப்போஸ் ஏதாவது பண்ணிட்டாங்கன்னா யார் பொறுப்பேற்றுக்கிறா?
ஒரு மணி நேரம் ஆச்சு.
அவர் உயிருக்கு ஏதாவது அவர் உயிருக்கு ஆபத்து, அவர் அங்க என்கவுண்டர் பண்ணிட்டாங்கன்னா அந்த பொறுப்பு யார் ஏத்துக்குவா?
ஏதோ ஒரு தகவல் சொல்லிட்டீங்கன்னா நல்லா
அவங்க
யார் சார்?
இல்ல சார், இப்ப இல்ல இல்ல என்கவுண்டர் பண்ற வரைக்கும் நீங்க அங்க அமைதியா இருக்க சொல்றீங்களா? இல்ல அதுக்காக நீங்க டைம் எதுவும் எங்கள்ட்ட இருந்து வாங்குறீங்களா? எனக்கு புரியலையே. உணர்ச்சி சார் தான் அந்த அளவுக்கு எங்களுக்கு பண்ணிருக்காரு சார், புரியுதுங்களா? இல்ல எங்களுக்கு சொந்தக்காரங்க சார், அண்ணன் சார்.
பையன் வழக்குல இருந்தாரு, அந்த
மாதிரி ஏங்க அந்த மாதிரி ஏன் நடக்குது?
நினைக்கிறாரு. அப்பா, நான் ஒன்னாவது படிக்கிற பையன் ஒரு நாலு மூணு வயசு பையன் இருக்கான். அவங்க ஒய்ஃப் இருக்காங்க, அவங்க அம்மா வயசானவங்க இருக்காங்க. அவர் திருந்தி வாழணும்னு நினைக்கிறாரு. அவர் வந்து டேரக்டாகவே சொல்லியிருக்காங்க, அவனை பிடிச்சனா கையை உடைப்பேன், அவனை என்கவுண்டர் பண்ணுவேன்னு சொல்லியிருக்காங்க.
உங்க சைடு ஒரு உறுதி கொடுத்தீங்கன்னா போதுங்கம்மா, வேற ஒன்றும் நம்ம கேட்கல.
அதனால தான் நாங்கள் வந்து பதஷ்டப்படுறோம்.
இவருக்கு மட்டும் நடக்கல, திருச்சியில எவ்வளவு பேருக்கு நடந்திருக்கு.
வேற ஒன்றும்
அதனால தானே இப்ப உங்களை நாங்க இந்த ஆக்ஷன் எடுக்கிறோம், இல்லைன்னா நாங்க ஏன் எடுக்க போறோம்?
போலீஸ் அரெஸ்ட் பண்ணிருக்கு, இந்த கஸ்டடியில் இருக்காங்க, ஒரு விசாரணைக்காக கூட்டு போயிருக்கோம், வழக்கு
ஏதோ ஒரு ஃபோன்லயாவது ஒரு
ஆ ஏதோ ஒன்று சொல்லிட்டாங்கன்னா போதும்.
விசாரணை கூட்டு போயிருக்கோம் அப்படின்னு ஒரு இன்டிமேட் கொடுங்க.
காவல் நிலையத்தில் இருக்காங்க, அந்த காவல் நிலையத்தில் இருக்காங்க, அந்த
அப்படி கொடுத்தா நாங்கள் ஓரமாக இது பண்ணி போகிறோம்.
ஆ
ஒரு அசூரன்ஸ்.
நான் அதுக்கப்புறம் நடந்தா எப்படி என்ன பண்ண முடியும்?
சார்
போலீஸ் கூட தான் போயிருக்காரா?
ஆமாம், போலீஸ் போலீஸ்
நூறு சதவீதம் போலீஸ் கூட தான்
ஆமாம் மேடம்,
தான்
மேடம் போயிருக்காரு.
எஸ் மேடம்.
தூக்கியிருக்காங்க, போலீஸ் தான் தூக்கியிருக்காங்க.
போலீஸ் தான் எடுத்தாங்க. கிளியராக சொல்கிறாங்க. புதுக்கோட்டையில் கொண்டு போகிறாங்க.
கூட ரெண்டு பேர் போயிருக்காங்க. அங்கே பக்கத்தில் உள்ளவங்க இந்த மாதிரி இப்போ எஸ்பி டீம் தான் தூக்கியிருக்காங்க அவரை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
இல்லை, அங்கே பார்த்தவங்களும் நிறைய பேர் சொல்கிறாங்க, பக்கத்தில் நைட்டில் வந்து கூட்டிகிட்டு போனாங்கன்னு சொல்கிறாங்க மேடம்.
எஸ்பி போலீஸ் பார்த்தவங்க நிறைய பேர் சொல்கிறாங்க. சார், தப்பு செஞ்சவங்க எங்கே இருந்தாலும் எந்த லிமிட் வந்தாலும் தூக்கலாம் சார்.
அது வரட்டும் சார், தப்பு பண்ணுறவங்கள தூக்கலாம்ல சார், எந்த லிமிட் வேணாலும் வரட்டும்.
போலீஸ் தூக்கி இருக்குன்னா, போலீஸ் அரெஸ்ட் பண்ணியிருக்கா, இந்த வழக்கில் அரெஸ்ட் பண்ணியிருக்கவரா இந்த விசாரணைக்காக இந்த ஊருக்கு கூட்டிட்டு போறோம். இப்போ புதுக்கோட்டையில் அவங்க கூட்டி போயிருக்கிறதாக தகவல் சொல்றாங்க.
தகவல் இல்லை, உண்மை
உண்மை புதுக்கோட்டையில
உண்மைதான்,
உண்மை
இருக்காங்க, இப்போ புதுக்கோட்டையில
புதுக்கோட்டையில் அவரை
உண்மை மேடம்.
இருக்காங்க.
காட்டில் வச்சு சுட போகிறாங்கன்னு சொல்கிறாங்க. இதுக்கு மேலே நாங்கள் என்ன சொல்ல முடியும் சொல்லுங்க?
ஆமாம், புதுக்கோட்டையில கா தைலக்காட்டில் வச்சு சுடுறதாக சொல்றாங்க.
சுட போகிறா சொல்கிறாங்க, வேறு என்ன பண்ணுறது?
ஆமாம் மேடம்,
நாங்கள் அதனால தான் இன்ன வரைக்கும் பதட்டப்பட்டு தான் நின்றுட்டு இருந்தோம்.
தப்பிச்சு ஒரு நாள் நாங்கள் சுட போறோம்னு சொல்றாங்க.
சாரை கேளுங்க, நாங்கள்
அதனால தான் நாங்கள் இது பண்றோம்.
சார் நாங்கள் பொறுமையாக தான் உட்காந்துருந்தோம்.
காவல்துறைக்கு ஒத்துழைப்பு கொடுத்தோம், ஃபுல்லாகவே ஒத்துழைப்பு கொடுத்தோம்.
இப்போ நமக்கு தகவல் வரவும் தான் உட்கார்ந்தோம்,
அவங்க சொன்னதுக்கு நாங்கள்
இந்த தகவல் வராதனால
வேற ஒன்றும்
ஒரு பர்சன்டேஜ் கூட நாங்கள் ரெஸ்பான்ஸாக தான் நடந்தோம்.
எங்களுக்கு இதுக்கு மேலே என்ன பண்ணுறதுன்னு எங்களுக்கு புரியல. நாங்கள் அதனால் ரோட்டில் உட்காந்தாலும் ஒரு நீதி
புரியல.
நாங்கள் எந்த ஒரு இதுவும் இல்லை.
கிடைக்கும். இப்போ அம்மா நீங்கள் வரீங்க, நாங்கள் சொல்கிறோம்.
Okay madam.